ரிஷபராசி அன்பர்களுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், ரோஹிணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், மிருகசிரிஷம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது ரிஷபராசி. ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். சுக்கிர பகவான ராசி அதிபதியா கொண்ட ரிஷபராசி அன்பர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முழுவதுமே அதிகப்படியான ஏமாற்றங்களை பார்த்திருப்பீங்க. இந்த ஏமாற்றங்கள் நீங்க எதிர்பார்த்த விஷயங்களை அடைய முடியாதது மட்டும் இல்லாம நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள் பாலைவனத்துல இருக்கும் காணல் நீர் மாதிரி இருந்திருக்கும். ஒரு விஷயம் நடக்கிற மாதிரி முடிகிற மாதிரி வந்து ஏமாற்றம் அடையும் பாருங்க. அழுது அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நீங்க வருத்தப்பட்டு ஃபீல் பண்றீங்க பாருங்க. ஒரு நம்பிக்கை துரோகத்தையும் அன்பால் ஏற்பட்ட துரோகத்தையும் கண்முன்னே பார்க்கும்போது எந்த ஒரு ரிஷபராசிக்காரர்களுடைய மனதும் ரொம்ப புண்படும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இவ்வளவு நாள பத்தாம் பாவகம் கர்ம தொழில் ஸ்தானத்துல சனி பகவான் இருந்தார். பத்துல அதிசாரம் அடைஞ்சார், வக்ரகதியானார். ஆனா இரண்டரை வருடங்கள் இருக்க வேண்டிய இடத்துல மூன்றே கால் வருஷம் இருந்திருக்கார். இந்த மூன்றே கால் வருஷத்துல சனி உங்களுக்கு செய்த நன்மைகள்ங்கிறது ஒரு சிலதான், பல விஷயங்கள்ல பிரச்சனைகளை தான் ஏற்படுத்தியிருப்பார். இந்த பிரச்சனைகளுக்கு குரு பகவானும் ஒரு காரணம் தான். ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு பனிரெண்டாம் பாவகத்திலையும் லக்னத்திலையும் இருந்து பலவிதமான சோதனைகளை கொடுத்துட்டு இருந்தார், இப்பவும் கொடுத்துட்டு இருக்கார். ஆனா வரக்கூடிய மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நிகழவிருக்கும் சனிப்பெயர்ச்சி ஒவ்வொரு ரிஷபராசி அன்பர்களுடைய மனசுலையும் வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்க போது, கிட்டத்தட்ட மிரள வைக்க போதுன்னே சொல்லலாம். பொதுவா ரிஷபராசிக்காரர்கள் ரொம்ப மென்மையானவங்க. குடும்பத்துல அதிக பிரச்சனைகளை அனுபவிப்பாங்க. அந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் தேடி கோவில், குலம், நண்பர்கள், ஏன் எதிரியின் காலில் கூட விழுவாங்க. சாட்சிக்காரனால சந்தேகப்பட்டு அவமானப்பட்டவர்கள், இப்படி இருக்கவங்களுக்கு ஒரு தெளிவான விஷயத்த இந்த வீடியோல சொல்லியிருக்கோம். நீங்க ஒரு சின்ன இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, குழந்தை சம்பந்தப்பட்ட பிரச்சனை, வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனை எதுவா இருந்தாலும் சரி நிவர்த்தியாகும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, மிரட்சியான யோகம் உண்டாக போது, அது வீரபத்ர யோகம். உங்களுக்கு இருந்த தைரியம் பழைய அளவுக்கு வரப்போகுது. உங்க சுயஜாதகத்துல என்ன தசாபுத்தி வேணாலும் நடக்கட்டும், இன்கேஸ் உங்களுக்கு ராகு தசா கூட நடக்கட்டும், ஐந்து வயது முதல் எழுபத்தைந்து வயது வரைக்கும் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள் நான்கு சுகத்துக்கு நடுவுல அடங்கி பயந்து போயிருந்தீங்க இல்லையா, அந்த பயம் இப்போ மாறும். எதையும் சமாளிக்கும் வல்லமையும் எதையும் எதிர்த்து செயல்படக்கூடிய ஆற்றலும் எந்த ஒரு பிரச்சனையையும் உங்களால ஹேண்டில் பண்ண முடிஞ்ச நீங்க அதை பாசிட்டிவா மாற்றக்கூடிய அமைப்பை வீரபத்ர யோகம் இந்த ஆண்டு உங்களுக்கு ஏற்படுத்த போகுது. உங்க பத்தாம் பாவகத்துக்கு ராகு போயிடுவார், பதினொன்றாம் பாவகத்துக்கு சனி பகவான் லாபஸ்தானத்துக்கு பயிற்சி ஆயிடுவார். அதே மாதிரி இரண்டாம் பாவகத்துக்கு குரு பகவான் பயிற்சியாரார். இந்த அமைப்பு தான் வீரபத்ர யோகம். குடும்பஸ்தானம் குரு பகவானால வலுப்பெறும், வாக்குஸ்தானம் வலுப்பெறும். அதே மாதிரி லாபஸ்தானத்துல சனி பகவான் வரும் காரணத்தினால லாபஸ்தானமும் பலம் பெறும். உங்க ஒன்பதாம் வீட்டு அதிபதி பத்தாம் வீட்டு அதிபதி பதினொன்றாம் பாவகத்துல அமரக்கூடிய அமைப்பு வீரபத்ர யோகம். பத்து வருஷமா அமைதியா இருந்தவங்க திடீர்னு அவங்களுடைய வீரமும் உத்வேகமும் அதிகரிக்கும். இந்த வீரபத்ர யோகம் வந்த ரிஷபராசி அன்பர்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனைய நிச்சயமா பார்ப்பாங்க. அதாவது ஒரு மனுஷனுக்கு திடீர்னு எதிர்பாராத விதமா திடீர் வளர்ச்சி வாழ்க்கையில உண்டாகும். உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய திருப்பு முனை you turn உண்டாகும். ஒரு பாசிட்டிவான சேஞ்சை இந்த வீரபத்ர யோகம் ஏற்படுத்தி கொடுக்கும். இது எழுபது ஆண்டுகளுக்கு பிறகுதான் இப்ப வந்திருக்கு. எழுபது ஆண்டுக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க உங்க பஞ்சாங்கத்தை வேணாலும் செக் பண்ணி பாருங்க. பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்துல சனி பகவான், அதே மாதிரி பத்தாம் பாவகத்துல ராகு பகவான், இரண்டாம் பாவகத்துல குரு பகவான் இருந்து தூக்கி விடுறாங்க பாருங்க உங்க வாழ்க்கைய. நீங்க எந்த பிரச்சனையை வேணாலும் சமாளிச்சிடலாம். உங்களுக்கு பிரச்சனைங்கிறத தாண்டி, இறை நம்பிக்கையில ஏற்பட்ட தோல்வியை தாண்டி, குடும்பத்துல ஏற்பட்ட மனக்கசப்புகளை தாண்டி வெற்றியின் பாதையில் நிக்கலாம். கண்டிப்பா வெல்ல முடியும். ஒரு முக்கியமான விஷயம், எல்லா ரிஷபராசி அன்பர்களுக்குமே உங்களுக்கு கர்மா அதிகமா இருந்தா பிரச்சனை அதிகமா இருக்கும். இந்த கர்மா என்ன செய்யும்னா சனி பகவானின் பெயர்ச்சியிலும் சரி, கேது ராகு கேது பெயர்ச்சியிலும் சரி நிறைய வெளிப்படும். அதனாலதான் எல்லா ரிஷபராசி அன்பர்களுமே அதிகம் திருவைக்காவூர் ஸ்தலம் போயிட்டு வரும்போது தொந்தரவுகள் நீங்கும். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகில் இருக்கக்கூடிய சிவாலயம் இது. இந்த சிவாலயத்திற்கு ரிஷபராசி அன்பர்கள் சென்று வந்தா உங்களுக்கு நிச்சயம் வெற்றி உண்டு. இப்போ ஒரு ரிஷபராசி அன்பர் அரசியல்ல இருக்காங்கன்னா இவ்வளோ நாளா கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டுகளா இருக்கும் இடமும் சரி, அவங்களுடைய உத்வேகமும் சரி ரொம்ப குறைந்திருக்கும். அவர் தன்னை வெளிப்படுத்தி காட்டணும் அப்படின்னு நினைச்சாலும் முடியாது. சொல்ல போனா ஒரு பொம்மை மாதிரி ரொம்ப டம்மியா வச்சிருப்பாங்க. குடும்பத்துல இருக்கக்கூடிய பெண்களின் வாழ்க்கை ரொம்ப சுமாரா போகும். ஒரு அடிமைக்கு ஈக்குவலா எப்படி வச்சிருப்பாங்களோ அப்படிதான் போகும். உடுத்திய ஆடைகளும் சரி, பிடிச்ச உணவும் சரி சாப்பிட முடியாது. நம்ம யூஸ் பண்ற வண்டிய மாத்தணும், அதுக்கான பணம் இருந்தாலும் முயற்சி எடுத்து தோல்வி அடைவீங்க. குடும்ப ஒற்றுமைங்கிறது உருக்குலைந்து போயிருக்கும். அதை விட தாண்டி மன ரீதியான ஒரு விஷயம், பண ரீதியான ஒரு விஷயம், உடல் ரீதியான ஒரு விஷயம், மூன்றுமே உங்களை தனிமரமா உட்கார வச்சிருக்கும். கடந்த காலகட்டங்கள்ல கடன் வாங்கி அடைக்க முடியாத அளவுக்கு போயிருக்கும். பிசினஸ்ல நம்பிக்கை துரோகத்தை கண் முன்னாடி பார்த்து என்ன செய்யறது, அடுத்த முடிவு என்ன எடுக்கிறது, என்ன பண்ணா இதுல வந்து ரிலீவ் ஆக முடியும் அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருக்கும். திருமண வாழ்க்கையில தெரியாம திருமணம் பண்ணிட்டோமோ அப்படிங்கிற ஒரு பயம், உள்ளுணர்வு வந்திருக்கும். அதுவும் நீங்க துலாம் அதே மாதிரி தனுசு ராசிய கல்யாணம் பண்ணீங்கன்னா பரிகாரம் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல ஒவ்வொரு ரிஷபராசி அன்பர்களுக்கும் வாழ்க்கையில நிறைய சேஞ்சஸ் இருக்கும். படிப்பிலும் சரி ரொம்ப கவனமா இருந்த நீங்க இனிமே தெளிவா இருக்கலாம். வேலை வாய்ப்புல உங்க சம்பளத்தை ஏமாத்தினாங்க பாருங்க, என்ன படிப்பு படிச்சோமோ அதுக்கு மாறி இன்னொரு ஒரு வேலைக்கு போயிட்டு இருப்போம். ஏற்றத்தாழ்வுகள் சுற்றி உள்ளவங்களால ஏற்படும். நம்மளை சுத்தி உள்ளவங்களுடைய, அதாவது மனைவியா இருக்கட்டும், குழந்தையா இருக்கட்டும், மகனா இருக்கட்டும், சொந்தக்காரங்களா இருக்கட்டும், அவங்களுடைய உடல் நலத்துக்கு நம்ம செலவு பண்ணி செலவு பண்ணி அவங்களுடைய சந்தோஷத்துக்காக நம்மளை அர்ப்பணிச்சு கடைசியா சொல்ல போனா நம்ம எதுக்கு வாழறோங்கிறதே தெரியாம வாழக்கூடிய ரிஷபராசி என்பர்களே, திடீர்னு வேலையில ஒரு பாலிடிக்ஸ்னால நம்மளை தூக்கிடுவாங்க. திடீர்னு குடும்பத்துல இவ்வளவு ஒரு பிரச்சனை, வீட்டுல இருந்து வெளியில போற மாதிரியான சூழல், திடீர்னு ஒரு இழப்பு, காதலில் தோல்வி, என்ன மாதிரியான அசிங்கங்கள் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில என்னென்ன பிரச்சனைகளை எல்லாம் சந்திக்க கூடாதோ அத்தனையும் சந்திச்சிருப்போம். நம்பிக்கை துரோகம். நம்மளே ஒரு பிரச்சனையில இருக்கோம், அந்த பிரச்சனைய ஒருத்தவங்க கிட்ட மனப்பூர்வமா சொல்லி அவங்க நம்மளை காப்பாத்துவாங்க அப்படின்னு நினைச்சிருந்தா அவங்களே நம்ம கிட்ட சொல்லி காமிச்சா எப்படி இருக்கும்? அந்த கஷ்டமான ஒரு சூழல்ல நம்மள யூஸ் பண்ணிக்கிட்டா எப்படி இருக்கும்? உடல் ரீதியா இருக்கும் பிரச்சனைகளை சமாளிக்க ஒரு தீர்வு கேட்டா மன ரீதியா நம்மளை அஃபெக்ட் பண்ணி உடல் ரீதியா நம்மளை பயன்படுத்திக்கணும்னு நினைச்சா சமுதாயத்துல இருக்கவங்க மத்தியில நம்ம எப்படி வாழ முடியும்? குழந்தை பாக்கியத்துக்காக போராடும் ரிஷபராசி அன்பர்களே, கண்டிப்பா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு குழந்தை பிறக்கும், அரசு உத்தியோகம் கிடைக்கும், உங்க தனித்திறமைகள் வெளிப்படும். நீங்க ஒரு மியூசிக் டைரக்டரா இருக்கீங்க, பாடும் நாயகியா இருக்கீங்க, அரசியலில் பிரவேசிக்க வேண்டிய ஒரு அறிவாளியா இருக்கீங்க, மருத்துவத்துறை, போலீஸ், காவல்துறை, எந்த துறையில இருந்தாலும் சரி உங்க இண்டிவிஜுவாலிட்டி இந்த காலகட்டத்துல சூப்பரா வெளிப்படும். இந்த வீரபத்ர யோகம் உங்க வாழ்க்கையில முருகப்பெருமான் அருளோட பல மாற்றங்களை நிச்சயமா ஏற்படுத்தும். கண்கூடா பாருங்க, இந்த யோகம் வீரபத்ர யோகம் உங்க வாழ்க்கையில மிரட்சியையும் யோகத்தையும் கண்டிப்பா கொடுக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல எழுபது ஆண்டுகளுக்கு பிறகு இந்த வீரபத்ர யோகம் ரிஷபராசி அன்பர்களுக்கு வருவதனால இதை சரியா பயன்படுத்திக்கிட்டு உங்க வாழ்க்கைய மிக மிக நல்லா அமைச்சுக்கோங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.